வெளியே காத்தோட்டமா உட்காந்து செய்யலான்னு அடுப்பெல்லாம் வெளியே வச்சுட்டேங்க. கணக்கா மழை வந்துருச்சு.
குட்டா
ஆமா, என்னை விட்டீங்கன்னா நான் ஓடி போய் ஜோதிகாவட்டம் ஆடுவேன். இது என்னடா பூன்னு பாக்குறீங்களாங்க? இதானுங்க நம்ம வீட்டு சுண்டக்காய் மரம். இன்னைக்கு பச்சை சுண்டைக்காயில எப்படி முளவாட்டாம ஈஸியா குழம்பு வைக்கிறதுன்னு தான் பார்க்க போறோம்.
ஏன்னா சுண்டக்காய் மரம் இருக்கிற சுண்டைக்காய் மரம் இல்லைங்க, எது வச்சாலும் நம்ம ஊர்ல பெருசா வந்துடும். அதனால சுண்டைக்காய் மரம் இருப்பேன். சுண்டைக்காய் வந்துங்க சிறுசுல இருந்து பெருசு வரைக்கும் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லதுங்க.
ஆமாங்க, இந்த செடியில பாத்தீங்கன்னா பூ மட்டும்தான் இருக்குது. நாங்க சரி உங்களுக்கு காட்டுன இன்ட்ரோ கொடுத்துட்டு போயிடலான்னு வெயில் அடிக்குதுன்னு நிழலுக்காக இந்த மரத்துக்கிட்ட வந்தோம். இன்னொரு மரத்துல காய் நிறைய இருக்கு, வாங்க அங்க போய் பார்க்கலாம்.
அதுல போய் பொறிக்கலாம், வாங்க பார்க்கலாம்.
இங்க இருக்க மரத்துல பாத்தீங்கன்னா பாருங்க எவ்வளவு சுண்டக்காய் வச்சிருக்குன்னு. அதுல இப்பதான் பூ புடிச்சிட்டு இருக்கு. நம்ம பொரிச்சுக்கலாம் இதை. இது புடிங்க.
ஆ புடி. குழந்தை புடத்தாச்சி எல்லாம் சாப்பிட்டா நல்லா பால் சுரக்கும் வயசு குழந்தைக்கு நல்லா கொடுப்பாங்க அப்பெல்லாம்.
ஆமா ஆமா, அப்பெல்லாம் நாங்க பாப்பாலாம் பிறந்திருக்கும் போதெல்லாம் எங்க வீட்லயே இப்படிதான் இருக்கும்.
ஆ எப்பவுமே நாம் வச்சுட்டே தான் இருப்போம்.
நிறைய அப்ப செடி ரெண்டு மூணு செடி இருக்குங்க. அப்பெல்லாம் அடிக்கடி சுண்டக்காய் குழம்பு தான் வச்சு வச்சு கொடுப்பாங்க.
ஆ
இடிச்சு வெறும் வர வரன்னு வறுத்து கொடுப்பாங்க. இந்த ஒரு வாதில பாருங்க லைனா ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படியே லைனா ஒண்ணு பின்னாடி ஒண்ணு இருக்கு.
ஆ சட சடையா. ஆமாம்,
பூங்கொத்து மாதிரி வச்சுட்டு.
கொத்து கொத்தா.
இங்க பாருங்க
சுண்டைக்காயில் எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
எவ்வளோ இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இந்த ஒரு செடியில பாருங்க எவ்வளவு சுண்டக்காய்.
இன்னும் காய் நிறைய காய் காய்ச்சி செடி இன்னும் பெருசாகு. இது இளஞ்செடிதான், அதுக்கு ஃபஸ்ட்டு காயே இவ்வளவு.
ஆமாங்க,
இன்னும் நல்லா மழை பெஞ்சு இன்னும் நிறையா காய் கொத்து கொத்தா நிறையா பிடிக்கும்.
ஆமா.
வாரத்தில் ரெண்டு நாளைக்கு குழம்பு வைக்கலாம், வணக்கலாம், கிரேவி ஆட்டம் வைக்கலாம். ரொம்ப நல்லது உடம்புக்கு இதெல்லாம்.
சீக்கிரங்க மழை வந்துறது எப்படி எடுக்க முடியும்?
அப்போல்லாம் பார்த்தா காய் ஒன்றுமே இல்லைன்னு வச்சு கைசு இத்தாலியில் எங்கே பார்த்தாலும் கிடக்கு. ஓடி போச்சுது காய் இல்லைன்னு அதை குழம்பு வைப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆனால் இதில் இருக்கிற சத்து மருத்துவ குணம் என்னன்னு தெரியாது அப்போல்லாம். ஆனால் இப்போல்லாம் வந்து இதில் நிறைய சத்து இருக்குதுன்னு தெரியும்.
ம் இந்த ஆடு மேய்ச்சிட்டு இருக்கவங்களாம் அவங்க மடியெல்லாம் பார்த்தா இந்த காய் இருக்கும்.
ஆ பொறிச்சிட்டு வருவாங்க.
போறப்பெல்லாம் இந்த காய் பறிச்சுட்டு போற அது எல்லா பக்கமும் அப்ப இருக்குங்க.
ஏ அப்போ நிறைய கிடக்கு.
ஆமா,
இப்பெல்லாம் அழிஞ்சு போச்சு. பூ இருக்குது அங்கங்கே, அதிகமாக இல்லை.
அங்கங்க ரோட்டு சைட்லாம் இருக்கும்.
ம் அதிகமாக இல்லை. முன்னையெல்லாம் வருஷம் பன்னெண்டு அப்பப்போ மழை பெஞ்சிட்டே இருக்குது, செடியெல்லாம் அப்படியே இருக்குது.
ம் இருந்துட்டே இருக்கும்.
ம் ம் இப்போ இந்த களைக்கொல்லி மருந்து அடித்து அடித்து எல்லாம் நல்லதெல்லாம் ஒன்றும் இல்லை இப்போல்லாம்.
பாருங்க எல்லாம் உருவியாச்சுங்க. எப்படி இருக்கு பாருங்க.
கடலையாடுறது
பச்சை முத்துக்கல்லு மாதிரி இருக்கு. அந்த நீலக்கல்லு மாதிரி இது பச்சை கல்லு. எப்படி இருக்கு பாருங்க.
அவ்வளோதான். நீ இடித்து விதை கொஞ்சம் அப்படியே தட்டி விட்டு ஆ தட்டிக்கல.
ம் இடிச்சுக்கலாமா?
இன்னொரு ம் போ வயசு தண்ணி பிடிச்சி கழுவி
ஆ சரி.
காய் ஓட்ட கீழே போய். இந்த விதையெல்லாம் இப்படி எடுத்துட்டோம்னா நல்லா இருக்குது. இல்லைன்னா குழம்புல நறுக்கு நறுக்குங்க. அதுக்கு தான் இந்த விதையை இப்படி கொஞ்சம் எடுத்து விட்றோம் தட்டி.
முக்காவாசி விதையை எடுத்துட்டு காவாசி விட்டுக்கலாம் அப்படியே.
ஆ கொஞ்சம் நஞ்சம் இருந்தால் பரவாயில்ல, ஓரளவுக்கு விதை வெளியே போயிட்டா தான் குழம்பு நல்லா இருக்குது.
ஒன்றும் இல்லை.
இல்லைன்னா நறுக்கு நறுக்குங்க விதை. அதுக்கு தான் இப்படி அலாசி எடுக்கிறது.
வெளியே காத்தோட்டமாக கொஞ்சம் செய்யலான்னு அடுப்பெல்லாம் வெளியே வச்சுட்டேங்க. கணக்காக மழை வந்துருச்சு, அதனால தான் சாலை கொட்டாயில் வச்சுட்டோம். இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயில் வச்சா தான் ரொம்ப நல்லா இருக்கும். நம்மளோட ந வீட்டில் இருந்த நல்லெண்ணெயும் கரெக்டாக மூஞ்சி போச்சு. அப்புறம் இப்போ தான் நம்ம கடையில் போய் ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு நல்லெண்ணெய் பாட்டில் எடுத்துகிட்டு வந்தார். அதுக்குள்ளே புகை வேற கண்ணுக்கு போகுதுங்க, கண்ணீர் வருது. நிறையா பேர் நம்ம என்ன வந்து எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. கீழே வந்து நாங்கள் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் தரோங்க. அதில் வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்கள்கிட்ட பேசுவோங்க, என்ன வாங்கிக்கலாங்க. வேணுங்கிறவங்க அதுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. நல்லா மழை பிடிச்சிக்கிச்சுங்க. வீடியோ எடுக்க ஆரம்பிக்கும் போதே நாங்கள் நினச்சோம் மழை வந்தால் என்னடா பண்ணுறதுன்னு. அதனால நமக்கு சாலை இருக்க பிரச்சனை இல்லை, உள்ளே வச்சுக்கிட்டோம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க. கடுகு ரெண்டும் வெந்தயம் ரெண்டும் வந்து போட்டுக்கலாம். கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. பூண்டை போட்டுக்கலாம். பூண்டு நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சிருக்காங்க, அதை போட்டுக்கலாம்.
சாரல் உள்ளதான் வந்துருச்சு.
ஆமா, சைடு நாலு பக்கமும் ஓப்பனா இருக்குங்காட்டி எல்லா பக்கம் சாரம் வருது.
பாருங்க இங்க பாருங்க தண்ணி எப்படி போகுதுன்னு.
வாய்க்காலே ஒரு வயிறு சைஸு.
ஆமா.
அடுப்பு கடியில தண்ணி வருது,
ஐயோ, அடுப்ப நினைச்சிட போகுது.
இந்த பக்கம்லாம் தண்ணி ஊத்திட்டு வருது.
ஒரு பக்கம் மழை பெஞ்சு குளிருது, இங்க அடுப்பு கிட்ட எனக்கு வெது வெதுன்னு இருக்கு. அடுப்பு எரியுது. எங்கடா இன்னொரு ஆளை காடுன்னு பாப்பீங்க. மழை வந்தோடனே என்ற புள்ள மழைக்கோட பார்த்தா, அதனால அத்தை வந்து வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. அங்க வர ஒண்டிட்டு உட்காந்துருக்காங்க.
என்ன பண்றீங்க சம்பமா உட்காந்துக்கிட்டு?
மழை வருது, நாங்க அழுகாம வந்து கொந்துக்கிட்டோம். செல்லக்குட்டி நனைஞ்சு போயிருவாள்ல.
மரத்துல இருந்து வேற தண்ணி ஊத்துது, மழை பெய்யறது இல்லாம.
மேல
எப்போ கருவேப்பிலை உடைச்சா கழுவிட்டு வருவாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மழை தண்ணியே நம்ம கழுவி கொடுத்துருச்சு. கருவேப்பிலையும் போட்டுக்கலாம் வாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க, தக்காளி போட்டுக்கலாம். நல்ல மழை, செடிங்களுக்கெல்லாம் நல்லா ஒரே குஷியா இருக்கும்.
மழை வேற வந்துருச்சு. காய் வளர்க்குற நேரம் குழம்பு வைக்கணும்.
போடலாமா? ஆ போடு. தக்காளி நல்லா வணங்கிருச்சு.
ஆ வணங்கிட்டு போட்டுக்கலாம், அவ்வளோதான். மழை வேற வந்துட்டு இந்த நேரம் நம்ம ஏதோ பண்டிகையில தான் மழை வரும்.
அந்த மழை துளிக்கிறதுக்கு நனைஞ்சுக்கிட்டே வீடியோ எடுக்கிறதுக்கு ஒன்று கிடுக்கிட்டு எனக்கு குளிர்
நடுக்குது.
துணிகள் எல்லாம் முக்காவாசி நனைஞ்சிருச்சு.
குளிருது.
ஆமா.
ஒரு நாள் பார்த்தாலும் மழை வருட்டப்பா, நம்ம செடியெல்லாம் வரணும்.
சுண்டக்காய் நல்லா வெந்துருச்சுங்க.
ஆ வந்துருச்சு.
மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
ஆ போடு, வணங்கிடுச்சு. மிளகாத்தூள் போடு ஐசு. ம் ம்
மஞ்சத்தூள்.
மல்லித்தூள் போடு. ம் தோட்டி விட்டுட்டு அப்புறம் மேலே.
இங்க பாருங்க, இந்த சாரல் அடிச்சு இங்க பாருங்க, அந்த ஸ்டூலை பாருங்க, தண்ணிய
அதுதான் சாரல் மலை.
நாலா பக்கமும் சாரல் அடிக்குது.
சாரல் மலை ஃபுல்லா நனைஞ்சு போடுச்சு.
அடுப்பு வரைக்கும் தண்ணி போயிருச்சு, ஆனா அமையல.
அடுப்பு பத்திக்கிட்டே எரிஞ்சிட்டு இருக்கும் கொஞ்சம்.
ஆமா, புளி கரைச்சி கொண்டாந்தாச்சுங்க.
ஐஸு
இனி புளி மட்டும் ஊத்திக்க, புளி தண்ணி ஊத்திக்கலாம்.
புளி நல்லா வணங்கிட்டு நல்லா.
தண்ணி கொஞ்சம்
ஆ இன்னும் கொஞ்சம் தண்ணி குழம்புக்கு வேணுங்கிற தண்ணி.
இங்க பாருங்க, மழை தண்ணி ஆறாட்டம் போயிட்டு இருக்கு. உங்க பூரா போகுது ஆறாட்டம்.
அங்க பாரு எப்படி பெய்யுது மழை.
மழை நல்ல மழை. வேற இந்த குருத்துல இருந்து ஊத்துது அழகா இருக்கு.
தென்னை மரத்துலேருந்து தென்னை மரத்துலேருந்து தண்ணி ஊற்றிட்டு இருக்கு.
தென்னை மரத்துல இருந்து பைப்புல இருந்து ஊத்துற மாதிரி ஊத்துது பாருங்க.
நீ மலையில் நனையறதுக்குன்னே தண்ணி குடிக்கிறது வந்திருக்கிற.
நம்ம ஊருக்கே வருஷத்துக்கு ஒருக்கா மழை வருது, அதுலயும் நனையலன்னா எப்படி? வேற அத்தை திட்டுவாங்க, சீக்கிரம் வாங்க.
அப்படியே அப்பா
அந்த மழை நனையாதீங்க, காற்று வேற வந்துரு.
ஊத்துட்டாங்க.
ஆ ஊற்றணும் கொஞ்சம். ம் போதும், வேகணும் நல்லா.
உப்பு போட்டுறேங்கிட்ட.
ஆ போடு போடு, நல்லா ஒன்றா பிடிச்சி வந்தால் தான் நல்லா இருக்கணும். கொஞ்சம் போடு.
இல்ல புளி தண்ணியிலையும் கொஞ்சம் போட்டுருங்க, பார்த்துட்டு போட்டு கரைக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டுனா
சரி அப்படின்னா போடு, பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஆ சரி,
அப்பா குளிர் காயறதுக்கு நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது. இந்த
ம்
கை பூரா நனைஞ்சு போச்சு எனக்கு.
அடுப்பு இந்த அடுப்பு எரியறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா எரியுது அருமையாக.
நல்லா சூப்பரான அடுப்பு இது.
ஆ அமைஞ்சிருச்சு அடுப்பு இந்த இடம்.
எல்லா பக்கமும் நல்லா எரியுது.
ஆமாம், எனக்கு மோட்டர் தண்ணியாட்டம் சிலு சிலுன்னு வருது. சிறுவாணி தண்ணியாட்டம் சிலு சிலு சிலுன்னு.
ஆஹா,
என்ன பண்ற, மலையில வந்து நனைஞ்சிட்டு இருக்காமா? அங்க பாருங்க, மலையில வந்து நனைஞ்சிட்டு இருக்கிறா.
ஏய் பறிச்சுக்குவீங்கப்பா.
கருவேப்பிலை பறிக்க வந்தேன்.
அப்புறம் காற்று வந்துடு மழையில் நனைஞ்சா.
கருவேப்பிலைன்ட்டு மிளகாய் பறிக்க வந்தேன்.
கருவேப்பிலை குழம்பு வச்சா முடிச்சாச்சு.
கடைசியா போடுவாங்க, நல்லா இருக்கும்.
இறக்கி வைக்கணும் எனக்கு கருவேப்பிலை போட்டு இறக்கி வச்சா தான் மணமாக இருக்குது.
ஆமா,
பச்சை கருவேப்பிலை
ஆமா ஆமா.
இந்த கொட்டை செடி மலைக்கு அப்படியே டான்ஸ் ஆடுது.
ஆ, காட்டுக்கு மழை.
என்ன பாட்டு காடுது?
ம் மேகம் கருக்குது தக்க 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 ஜும், மின்னல் அடிக்குது தக்க பக்க தக்க ஜும்.
குட்டா ஐஸ் அப்படித்தான் ஆடிட்டு வந்து மழை பெய்யற குட்டா.
ஆமா, என்னை விட்டீங்கன்னா நான் ஓடி போய் ஜோதிகாவட்டம் ஆடுவேன்.
மழை ஹெவியா பிடிச்சிக்கிச்சு.
கொட கொடன்னு அங்க வாரு,
காலுக்கடியில் வெள்ளத்தை பாரு உனக்கு. இங்க பாரு தண்ணி.
அங்க வாரு, அங்க வாரு மேல.
நீங்க அப்படியே
சரியான மழை இன்னைக்கு.
குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. காயெல்லாம் வெந்துருச்சு. இனி இலையெல்லாம் பொறிக்கலாம் போக முடியாது. வட்டல தான் இன்னைக்கு.
மழை வேற வேர்த்துட்டே கிடக்கு,
ஆமா, வட்டல சாப்பிட்டுக்கலாம்.
புகை வந்துட்டு.
ம் போதும். சூடா இருக்குதுமா?
அந்த வச்சுக்கோ.
சுட்டு பாடு சாமி.
பாத்துங்க சார்.
பா ஆவி போகுது சுட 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 ஆவி போகுதா?
ஆ, இங்க பாருங்க, இந்த மழைக்கு அப்படியே சுட சுட ஆவி பறக்க பச்சை சுண்டக்காய் குழம்பு சாப்பிட போறோம்.
காட்டு காட்டு.
தங்கத்துக்கு முதல் சோறு சூப்பரா இருக்கா? சூப்பரா இருக்குதாமா தங்கத்துக்கு.
செம்மையா இருக்கு.
ஐயோ வேற லெவலா இங்க வாருது, வேற லெவலு.
என்னவா என்ன தங்கம்?
வேற லெவல்லப்பா.
வேற லெவல் அடி. சரி தங்கம்.
மயில
காலனி தண்ணியில் நினைச்சிட்டு இருக்கிற காலனிங்க.
மழை வேற சூப்பரா இருக்குது.
மண்ணை வச்சு கழுவுறேன்.
அடே அப்பா.
சரிங்க, நாங்க இன்னும் கொஞ்ச நேரம் மழையை ரசிச்சுட்டு அப்படியே சாப்பிட்டு எழுந்திரிச்சு போறோம். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.
பாய். நீங்க சொல்லுங்க.